Pregnant patient நிறைய பேர் ஒரு கேட்குற ஒரு கேள்வி, டாக்டர் எனக்கு மூணு மாசம் ஆச்சு, எனக்கு இன்னும் வயிறே தெரிய ஆரம்பிக்கல. அவங்களாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் தான் இது. பாத்தீங்கன்னா நம்மளோட கர்ப்பப்பைன்றது pelvic ஆர்கன், அதாவது நம்ம இடுப்பெலும்புக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆர்கன். அது மூணு மாசம் வரைக்குமே, அதாவது டுவெல் வீக்ஸ் வரைக்குமே அதோட சைஸ் வந்து நம்ம இடுப்பெலும்புக்குள்ள தான் இருக்கும். ஒன்ஸ் ஒரு நாலாவது மாசம் அஞ்சாவது மாசம் வரும்போது தான் நம்ம uterus ன்றது வந்து அப்டாமினல் ஆர்கனா வருது, நம்ம வயிறுக்கு வர ஆரம்பிக்கும். அதோட சைஸ் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா யூஸ்வலா நாலாவது அஞ்சாவது மாசத்துல வயிறு தெரிய ஆரம்பிக்கும். உங்களோட பெல்லி பட்டன் வரைக்கும் பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் மந்த் தெரியும். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் வீக்ஸ் ரஃபா பாத்தீங்கன்னா உங்க பெல்லி பட்டன் வரைக்கும் அந்த சைஸ் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா க்ரோ ஆகி டாப் மோஸ்ட் பாத்தீங்கன்னா உங்க நெஞ்செலும்புக்கு கீழே வரைக்கும் அந்த எட்டாவது மாசம் ஒன்பதாவது மாசத்துல தான் ரீச் ஆகும். அதுக்கு அந்த ஏழாவது மாசம்லாம் இதுக்கு நடுவுல உங்க பெல்லி பட்டன்ல இருந்து அந்த டாப் மோஸ்ட் பொசிஷனுக்கு நடுவுல அப்படியே க்ரோ ஆகிட்டே இருக்கும் பேபி சைஸ். எட்டாவது மாசம் ஒன்பதாவது மாசம் மேல ஃபுல் நிற மாசம்னு வரும்போது அந்த க்ரோத் சைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கும். அது எதனாலன்னு கேட்டீங்கன்னா உங்க குழந்தை வந்து குழந்தை தலை வந்து உங்க இடுப்பெலும்புக்குள்ள நுழைய ஆரம்பிக்கும் போது அந்த சைஸ் ஹைட் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அந்த ஹைட் கம்மியாகி உங்க பிளாங்க்ஸ் அந்த பக்கவாட்டுன்னு சொல்றதெல்லாம் ஃபுல்லா இருக்கும் பேபி மூலமா. அப்படின்றப்போ வந்துட்டு நிற மாசம் ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம சொல்லுவோம். ஸோ ஒரு சிக்ஸ்டீன் டு டுவெண்ட்டி வீக்ஸ்க்கு மேலதான் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நீங்க பிரெக்னெண்டா இருக்கீங்கன்ற இண்டிகேஷனா அந்த வயிறு தெரிய ஆரம்பிக்கிறது அந்த சமயத்துல தான் தெரிய ஆரம்பிக்கும். அதோட க்ரோத், பேபியோட க்ரோத் எவ்வளவு தூரம் உள்ள வருதுன்றதை பொறுத்து தான் அந்த பேபியோட அந்த கர்ப்பப்பை சைஸும் வந்துட்டு நம்ம வயிறு வழியா அசஸ் பண்றோம். அதை தான் வந்து உங்க gynecologist ஒவ்வொரு விசிட்லயும் செக் பண்ணி பார்ப்பாங்க. க்ரோத் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு வயிறு வலி பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் பேபியோட க்ரோத் சைஸை வந்து அசஸ் பண்றதுக்கு சிம்பிளான மெஷர். இதை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். Thank you.